வந்து உன்னைய போய் உடனே கண்டென்ட் தர முடியும்.
தம்பி சி நண்பர்களே, மார்கழி இருபத்தி எட்டாம் நாள் நாளைக்கு. இன்றைக்கி மார்கழி இருபத்தி ஏழாம் நாள். நம்ம யாரை சந்திச்சிருக்கோம்னு கேட்டிங்கன்னா வைகுண்டமணி. வைகுண்டமணி பார்க்கவே சும்மா ஜம்முன்றிருக்கானா தம்பி. கண்ணு போட்டுறாதீங்க, சுற்றி போட வேண்டிய நிலமை வந்துடும். அந்த பையனோட அக்காவை உங்களுக்கு அறிமுகப்படுத்துகிறேன். அந்த பொண்ணு ரொம்ப வாயாடுறது. ஆனால் நம்ம போய் கிட்ட பேசணும்னா அழுதுருது. ஃப்ரேமுக்கு வாயேன் பாப்பா, ஒரு ப்ளீஸ் செல்ஃபி ப்ளீஸ். இந்தா அந்த பாப்பா. உன் பேர் என்ன பாப்பா?
ஆதிலட்சுமி.
ஆதிலட்சுமி. அந்த பொண்ணுகிட்ட மொதல் பிடிச்சி பேசுனதுக்கு அழுதுகிட்டே ஓடிட்டு இப்போ வந்து சிரிச்ச மணி வைண்டு மணிங்க பாருமா.
என்ன பண்ணி இங்கே பாரு, போட்டோ பாரு, ஹாய் சொல்லு, டாடா காமி, டாடா காமி, ஹாய்.
எல்லாருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள் சொல்லுமா. தட் கதாநாயகன் நண்பர்களே, எங்கள் ஊரில் ஒரு கதாநாயகன் மாதிரி ரேஞ்சுக்கு ஒரு கண்ணு ஐப்ரோ பார்த்துக்கிடுங்க. அவ கண்ணை பாரியா, அவர் கலரை பாரியா, அவர் மூக்கை பாரியா, அப்படி இருக்கா நண்பர்களே. அதாவது வெயிலுக்கு காட்டாமல் வளர்த்த ஒரு சின்ன பையன். இது நம்ம தம்பி டிகிரி.
நானும் இப்படி தான் ப்ரோ இருந்தேன்.
இவனும் சின்ன வயசில் அப்படி தான் இருந்தான். வளர வளர நானும் அப்படி தான் இருந்தேன். எனக்கு சின்ன வயசில் என் பெட்ட பேர் செட்டி. எங்கள் அத்தை வச்சா என்னை போண்டான்னு கூப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு குண்டாக இருந்தேன். வளர வளர மெலிஞ்சிட்டேன். இவன் கண்ணே அப்புறாணியாக இருந்தான் நண்பர்களே.
மெண்டல்.
வளர வளர மெண்டல் ஆயிட்டான். அது கோகுல் சைலண்ட் காய்.
சரி போவோம், வாங்க போ.
வாங்க போவோம். இவங்களை பற்றின ஃபீட்பேக்கு வளதான்.
பாத்துட்டு
இன்றைக்கி காலையில் பொங்க பொடி கொடுக்க போனோம்னா நண்பர்களே, அந்த நான் மாப்பிள்ளை அண்ணன் நம்மளுக்கு ரொம்ப வேண்டப்பட்ட அண்ணன். அந்த அண்ணன் கல்யாணத்துக்கு போகல, நான் ரொம்ப வருத்தப்பட்டேன். அந்த அண்ணனை இப்போ உங்களுக்கு அறிமுகப்படுத்தேன். காலையில் பொங்க பொடி எடுக்க கொடுக்க போகும்போது கூட அந்த அண்ணனை பார்க்க முடியல. இதான் நம்ம அண்ணன், பேர் ஐயா துரை. ரொம்பவே நல்ல அண்ணன். நம்ம ஊரில் பொண்ணு எடுத்தவங்க எல்லாருமே நல்ல நிலைமைக்கு வந்துடுவாங்க. அண்ணனும் நல்ல நிலைமைக்கு வரணும்னா அண்ணன் என்ன வேலை பார்க்குறாங்கன்னு கேட்டிங்கன்னா, உங்கள் உள்ளூரில் இருக்கிற லோக்கல் கடை இந்த மாதிரி நீங்கள் பெட்டி கடை வச்சுருந்தீங்கன்னா மறக்காமல் அண்ணனை தொடர்பு கொள்ளணும். எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி உங்களுக்கு குர்குரே பாக்கெட் வாங்கணும்னாலும், அதுக்கப்புறம் இந்த நபாடி பாக்கெட் வாங்கணும்னாலும், பிஸ்கட் பாக்கெட்டு, கடலை மிட்டாய் பாக்கெட்டுன்னு சின்ன சின்ன பொருட்கள் உங்களுக்கு பால்கோவா, மைசூர் பாக்குன்னு சின்ன சின்ன பசங்க விரும்பி சாப்பிட்ற கிராமத்து பொருட்கள் எல்லாம் அண்ணன்ட்ட குறைந்த விலையில் நிறைந்த தரத்துன்னு உங்கள் கடைகளுக்கே நேரடி.
பால்கோவா.
இங்கே பாருங்க, அண்ணனை முறை அப்படி நம்ம ஊருக்கு மெனக்கட்டு காலையில் ஆறு மணிக்கு வண்டி எடுத்தாங்கன்னா நைட்டு எட்டு மணிக்கு தான் வீட்டுக்கு வராப்புல. அந்த அளவுக்கு வண்டியிலே ரவுண்ட் அடித்து கடைகளுக்கு கொண்டு ஓவர் சேல் கொண்டு கொடுத்துக்கிட்டு இருக்காப்புல. அப்படி தானே? கரெக்டாக தான் சொல்லுதேன். எத்தனை எத்தனை பாக்கெட்டை எங்கெங்கே போடுறோங்கிறத வரவு செலவு முத கொண்டு அழகா எழுதி வச்சுருவாங்க. நம்பி பொருளை கொடுக்கலாம், வாங்கலாம். அந்த அளவுக்கு ஒரு நல்ல தரமான பொருளாக தான் இருக்கும். ஃபோன் ஃபோன் வெக்கப்படுதாங்க ரொம்ப. சரி நண்பர்களே, அண்ணன்ட்ட ஒரு ஹாய் சொல்லிடுவோம், பாய் சொல்லிடுவோம். ஹாய் அண்ணனை தொடர்புகளை மூன்றரை நம்ம கடன் கேட்டோம், வேண்டாம், நல்ல நேரம் நம்ம பையங்க தந்துட்டாங்க. வேண்டாம் வேண்டாம், ரொம்ப நன்றி. Thank you நண்பர்களே. Phone number seven seven four double zero double one zero seven three seven.
Double zero double one zero seven three seven.
மறந்துடாதீங்க. அண்ணன் தொழில் தெரிஞ்ச ஆள். அண்ணன் உழைப்புக்கு நம்ம எல்லாரும் அவருக்கு ஆதரவு கொடுக்கணும். புது கல்யாணம், முதல் பொங்கப்படி, முதல் பொங்கல் வாழ்த்துக்கள். நான் தான்.
நண்பர்களே, இந்த செல்லில் நம்ம மொதல் ஆப்ஷன் இதுதான், டூஎல் விவி. நம்ம ச செட்டு தாத்தா செட்டு தாத்தாவை தான் நம்ம நம்ம டூஎல் வியூவில் காமிச்சிருக்கோம். நான் இப்போ ஃப்ரெண்டில் பேசிகிட்டு இருக்கேன், தாத்தா பின்னாடி அப்படி பண்ணிக்கிட்டு இருக்காப்புல. தாத்தா பேரை மாதிரி குளிக்க வந்திருக்கோம். மக்கள் எல்லாருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள் சொல்லுங்கள்.
பொங்கல் வாழ்த்து தாத்தாவுக்கு தான் தரணும், ஏழை தரணும்.
பொங்கல் வாழ்த்து தாத்தாவுக்கு தான் தரணும்.
மாரியப்பன் தான் படுத்தாலும் உங்களுக்கு துணைக்கு வருவா, அதையும் பார்த்துக்கிடுங்க.
எல்லாருக்கும் பொங்கல் வாழ்த்து சொல்லுங்கள்
வெற்றி எல்லாத்துக்கும் பொங்கல் வாழ்த்து.
தாத்தா. நண்பர்களே, பொங்கலுக்காக நம்ம தாத்தா ஒரு பாட்டு படிப்பாவா உங்களுக்கு படிக்க?
நஷ்டம் இப்போ ஒன்றும் படிக்க முடியாது,
இப்போ மன ஒரு மன அழுத்தத்தில் இருக்கான்னு நினைக்கிறேன். ஒரு சின்ன பாட்டு, ரெண்டு லைனு,
ரொம்ப ஒரு லைனு கூட போயிருக்க முடியாது.
ஒரு லைன் கூட படிக்க முடியாது.
இப்போ தாத்தா அலோன்ல இருக்காப்ல.
தனிமை என்னும் அருவியில் தினம் தினம் நான் குளிக்க வந்திருக்கேன் நண்பர்களே. இந்த டூ எல் கேமரா உங்களுக்காண்டி நான் வச்சு காமிக்கிறேன். யாரா அவன் மொரட்டாளாக இருக்கான்.
கோபுரம் கோபுரம் பாருங்க ப்ரோ, கோபுரம்.
இதை நண்பர்களே, நம்ம கண்ணன் கொம்பேன். எங்கள் ஊர் கோபுரம் பார்த்துக்கிடுங்க. கோபுரம் சும்மனதி தருதா டூ எல்வி.
இங்கே ஒரு குளம் எவ்வளோ சூப்பராக இருக்கும் பாருங்க.
இது எங்கள் ஊர் குளம்.
அந்த மீனை அப்போ அந்த மீனை காமிச்சிருக்காங்க.
எவ்வளோ அருமையாக இருக்கா. அந்த மீன் பண்ணா மீன் ஒன்று போணுச்சு நண்பர்களே, அவ்வளோ அழகாக இருந்துச்சு. மருவா ஓடலை நம்ம நக்குக்கு, பேட் லக்குக்கு அடுத்த வருஷம் ஓடும்னு நினைக்கிறேன்.
மருவா காட்டியிருப்போம்.
மருவா ஓடாமல் தான் இருக்குது.
சரி,
மருவா ஓடுறதுக்கு அந்த திண்டு நிறைஞ்சு ஓடணும், அப்போ தான் மருவா ஓடும்.
உன் பேர் தானே கண்ணானு?
அருவி மாதிரி இருக்கும்.
அந்த இருக்கா அருவி மாதிரி இவ்வளோ அதில் குளிப்போம், வேறு லெவலில் இருக்கும்.
உன் பேரா?
சரி நண்பர்களே, குட் பை. நாங்கள் குளிச்சுட்டு அப்புறம் உங்களை மீட் பண்ணுறோம்.
காப்பாற்ற வாங்க.
நண்பர்களே, அடர்ந்த காடு, நீ வாயை கொஞ்சம் மூடுன்னு சொல்லுகிறது எனக்கு கேட்குது. இருந்தாலும் நம்ம குளத்துல குளிச்சுட்டு நைட்டு இப்போ ஒரு ஒம்பது மணி ஒம்பது மணி வரை குளத்துல குளிச்சு ஏடான்னு கேட்டிங்கன்னா, ஆமாம், உண்மையில குளத்துல குளிச்சிருக்கோம். நம்ம குளத்தை கடந்து போகிறதுக்கு எப்போதுமே ஒரு சுடுகாட்டை தான் தாண்டி போனோம். இப்போ அந்த சுடுகாடு கிட்ட தான் நாங்கள் வந்துக்கிட்டு இருக்கோம். நாங்கன்னா யாருன்னு கேட்டிங்கன்னா, பின்னாடி ரெண்டு பசங்க வராங்க, முன்னாடி ரெண்டு பசங்க போகிறாங்க, நாலு பசங்க நம்ம முன்னாடி போய்ட்டுருக்கோம், அஞ்சு பசங்க இப்போ அந்த சுடுகாட்டுக்கிட்ட தான் போய்ட்டுருக்கோம். உங்களுக்கு எதுவும் உருவம் பின்னாடி தெரியுதான்னு பாருங்கள். தெரியுதா நண்பர்களே? தெரியுதா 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 தெரியுதா? வாங்க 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 வாங்க. தட தட.
அப்படி.